இந்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த சிறந்த பதினைந்து படங்களை பற்றி பார்ப்போம்.
ஆசை கிளியே மயக்கமா கலக்க.
பதினைந்தாவது இடத்துல இருப்பது சி எல் ஆனந்தன், சச்சு, இ வி சரோஜா நடித்த வீரத்திருமகன்.
roja malare rajakumari ஆசை கிளியே.
இந்த லிஸ்ட்ல பதினான்காவது இடத்துல இருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் பத்மினி நடித்த ராணி சம்யுக்தா.
o vennila o vennila வண்ண.
இந்த லிஸ்ட்ல பதிமூன்றாவது இடத்துல இருப்பது ஜெமினி கணேசன் தேவிகா நடித்த சுமைதாங்கி.
mayakkama kalakkama மனதிலே.
பனிரெண்டாவது இடத்துல இருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எம் ஆர் ராதா நடித்த பலே பாண்டியா. இந்த லிஸ்ட்ல பதினோராவது இடத்துல இருப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஜமுனா நடித்த நிச்சயதாம்பூலம்.
andavan padachan எங்கிட்ட கொடுத்தான்.
இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை நம்பர்ல, அதாவது பதினொன்னு பன்னெண்டு பதிமூணுன்னு கமெண்ட்ல டைப் பண்ணிட்டு மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.